அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம Bismi Nattu Mooligai Karaikal. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்க்கட்டி பிரச்சனையோட வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீர்க்கட்டி வந்து நம்ம கிளைண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பொதுவாக நம்மக்கிட்ட பெண்கள் கிளைண்ட் வந்து அதிகமாக ஆர்டர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டி மருந்து தான். இப்போ இருக்கிற பெண்களில் வந்து எண்பது சதவீதம் ப பெண்களுக்கு வந்து இந்த நீர்க்கட்டி பிரச்சனை வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்களோட ஜீனாக இருக்கலாம், அவங்க வளர்ந்த முறையாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து இருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உடனே நீங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எடுக்கணும். ஏன் அப்படின்னா பிற்காலத்தில் வந்து அந்த குழந்தை பேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து இந்த நீர்க்கட்டி பிரச்சனை வந்து ரொம்பவே வந்து இருக்கிறதுனால நீங்கள் அந்த நீர்க்கட்டி பிரச்சனை அறிகுறிகள் இருந்தாலே நீங்கள் டக்குன்னு வந்து நீங்கள் மருத்துவரானவர்கள் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்டம்ஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் இருக்காது, ஹேர் ஃபால் அதிகமாகும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் வந்து அதிகமாகும், பயங்கர டெ எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆவீங்க, ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆவீங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸ், பேசிக் சிம்டம்ஸில் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது. இதுக்காகவே நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகை குத்துபுனிஷா அம்மாவோட கைவண்ணத்தில் பாரம்பரியமாக நம்ம தயாரிக்கப்பட்ட நீர்க்கட்டி மருந்து வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த மருந்து முழுக்க முழுக்க ஹலாலான முறைப்படி தயாரிக்கப்படுது. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. உங்களுக்கு பூர்ண வந்து குணமடையும். ஸோ உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். இல்லைன்னா ஸோ நீங்கள் இந்த வீடியோ முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணிடுங்க.